வணக்கம் நேயர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் உங்கள் அன்புடன் வர எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விளையில வரத்தை பார்க்கலாம் தினசரி விளையின்னவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பெருந்துரையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நாமக்கிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் பணங்காலி குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திருச்செங்கோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் பனங்காலை குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்